என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான இஸ்லாமிய பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மாமனிதர் நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்வுரிமை வாழ்க்கையை பின்பற்றி மனித நேயத்துக்கும் சகோதரத்துவத்தையும் ஃபாலோ பண்ணி இங்க இருக்கிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னுடைய இந்த அன்பான அழைப்பை ஏத்துக்கிட்டு நீங்க எல்லாரும் வந்து கலந்துகிட்டதுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
Thamizhaga Vetri Kazhaga தலைவர் விஜய் இன்று இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய விரதத்தை முடித்து அங்கிருந்த இஸ்லாமியர்களோடு இணைந்து அமர்ந்து உணவு அருந்திவிட்டு அதன் பிறகு அந்த விரதத்தை முடித்திருக்கிறார். இந்த இஃப்தார் நிகழ்ச்சிக்காக காலையிலிருந்தே Y M C A மைதானமானது வெகுவாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக நிகழ்வு நடந்த இடத்தில் கட்சியை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் எந்தவித கொடியோ சின்னமோ விஜயினுடைய புகைப்படங்களோ இல்லை அப்படிங்கிறது மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதுவும் விஜய் இன்று நாள் முழுக்க நோன்பு இருந்து இந்த விரதத்தை தற்போது முடித்திருக்கிறார். அவர் உள்ளே வந்த பொழுது கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்ததால இந்த பில்டிங்கினுடைய நுழைவாயில் இருந்த கண்ணாடி கதவானது உடைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள், தொண்டர்கள் அப்படின்னு விஜயை பார்ப்பதற்கு குவிந்திருக்கிறார்கள். அரங்கத்தினுள் மட்டுமே ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களோடு இணைந்து விஜய் அங்கு உட்கார்ந்து அவர்களோடு அந்த துவா ஓதுவதிலிருந்து எல்லாவற்றிற்கும் பொறுமையாக இருந்திருந்தார். குறிப்பாக அவர் இன்று வேட்டி சட்டை அணிந்து குல்லா அணிந்து வந்திருந்தார். இஸ்லாமியர்கள் மத்தியில் இது பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. குறிப்பாக கட்சியினுடைய அடையாளங்கள் எதுவுமே இல்லாமல் விஜய் இன்று நடத்திய இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியானது மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருக்கிறது. நோன்பு நிகழ்வு முடிந்ததன் பிறகு விஜய் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தன்னுடைய நன்றியையும் தெரிவித்திருக்கிறார். அதை தான் இந்த வீடியோல நாம பார்த்துட்டு இருக்கிறோம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான இஸ்லாமிய பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மாமனிதர் நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்வுரிமை வாழ்க்கையை பின்பற்றி மனித நேயத்துக்கும் சகோதரத்துவத்தையும் ஃபாலோ பண்ணி இங்க இருக்கிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னுடைய இந்த அன்பான அழைப்பை ஏத்துக்கிட்டு நீங்க எல்லாரும் வந்து கலந்துகிட்டதுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.